வணக்கம். லோக்சபாவில் திடீரென அத்துமீறி நுழைந்த இரண்டு நபர்கள். அப்போது சட்டென எழுந்து rahul gandhi செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் புகைப்படம். அப்படி லோக்சபாவிற்குள் இரண்டு நபர்கள் அத்துமீறி நுழைந்த போது rahul gandhi அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தற்போது நாடாளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நாடாளுமன்ற தாக்குதல் நினைவு தினம் என்பதால் இந்த தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களுக்கு பிரதமர் Narendra Modi உள்ளிட்ட தலைவர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் வழக்கம் போல் கூட்டம் தொடங்கியது. அப்போது மதியம் பூஜ்ய நேர நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்த போது திடீரென எம்பிக்களின் இருக்கையின் மீது இளைஞர் ஒருவர் குதித்திருக்கிறார். பார்வையாளர்கள் மாடத்திலிருந்து யாரோ தவறி விழுந்து விட்டார்கள் என்றுதான் பலரும் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு சில வினாடிகளில் இளம்பெண் ஒருவரும் இதேபோல எம்பிக்களின் சீட் மீது குதித்திருக்கிறார். அப்போதுதான் எம்பிகளுக்கு சந்தேகம் எழுந்திருக்கிறது. எனவே உடனடியாக அவர்கள் கூச்சலிடத் தொடங்கியுள்ளனர். மேலும் கீழே குதித்தவர்கள் தங்கள் ஷூக்களிலிருந்து மர்ம பொருள் ஒன்றை வெளியில் எடுத்திருக்கிறார்கள். அதிலிருந்து மஞ்சள் நிற புகை வெளியேறியுள்ளது. இதனையடுத்து அவர்களை பிடிக்க நாடாளுமன்ற காவல்துறையினர் முயன்றனர். ஆனால் அவையிலிருந்த எம்பிக்களை இருவரையும் மடக்கியுள்ளனர். இதையடுத்து இருவரும் கைது செய்யப்பட்டு அவையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் நடந்தபோது அவையில் rahul gandhi இல்லை என்று சிலர் கூறினர். ஆனால் rahul gandhi அவர்கள் இந்த சம்பவத்தின் போது அவைக்குள் தான் இருந்திருக்கிறார். அது சம்பந்தப்பட்ட புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பலரும் பகிர்ந்து வருகின்றனர். மேலும் அவைக்குள் திடீரென இரண்டு நபர்கள் அத்துமீறி நுழைந்ததால் பரபரப்பான சூழ்நிலை நிலவிய போதும் rahul gandhi அவர்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்ளாமல் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு தைரியமாக நின்று கொண்டிருந்தார் என்றும் அந்த புகைப்படத்தை பகிர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் பலரும் தங்களது பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். மேலும் தற்போது அந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதேபோல் இந்த சம்பவம் நடக்கும்போது அவைக்குள் பிரதமர் Narendra Modi மற்றும் உள்துறை அமைச்சர் amithsha ஆகியோர் இல்லை என்றும் தெரியவந்துள்ளது. அதாவது சத்தீஸ்கர் மாநிலத்தில் புதிய முதலமைச்சரின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக amithsha அவர்கள் ராய்ப்பூர் சென்றிருந்ததால் இன்று லோக்சபாவில் அவர் இல்லை. ஆனால் இன்றைய தினம் லோக்சபாவில் rahul gandhi இல்லை என்று சிலர் வதந்தி பரப்பி வந்த நிலையில் இன்றைய சம்பவத்தின் போது லோக்சபாவில் rahul gandhi அவர்கள் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு தைரியமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.